எலக்டோரல் பாண்ட் விவகாரம் இப்போதான் பூதாகரமா வெடிக்க ஆரம்பிச்சிருக்கு. முக்கியமா தமிழகத்துல ரெண்டு நாள் முன்னாடி வரைக்கும் யோகியவான் மாதிரி பேசிட்டு இருந்தவங்க இப்ப யாருமே பேசுறதே இல்லை, வாயை திறக்கவே இல்லை, அமைதியா இருக்காங்க. பாஜகவுடைய மாஸ்டர் பிளான் இப்பதான் பக்காவா வேலை செய்ய ஆரம்பிச்சிருக்கு. எல்லாருமே திருடனுக்கு தேள் கொட்ட மாதிரி அமைதியா இருக்காங்க. ஒருத்தவங்களும் இது குறித்து பேசவே இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து, அதாவது திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா எவ்வளவு கோடி நிதியை இந்த தேர்தல் பத்திரம் மூலமா வாங்கியிருக்காங்க, யாரு அதிகமான நிதியை கொடுத்திருக்காங்க அப்படிங்கிற ஒட்டுமொத்த விவகாரமும் இப்போ வெளியே வந்திருக்கு. அதாவது இவங்களுடைய வண்டவாளங்களை தண்டவாளத்துல ஏத்திருக்காங்க தேர்தல் ஆணையம். இன்னும் ஏகப்பட்ட பல சுவாரஸ்யமான சம்பவங்களா இருக்கு. அதை ஒன் பை ஒன்னா பார்க்கலாம். வாங்க கண்டென்ட்குள்ள போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகளுக்கும் வணக்கம். தேர்தல் காலம் நெருங்கும் பொழுது எப்பவுமே எதிர்கட்சிகள் ஆளுங்கட்சிக்கு எதிராக பல அரசியல் சித்து விளையாட்டுகளை விளையாடுவாங்க. அது அவங்களுக்கு பல நேரங்கள்ல கை கொடுக்கும், சில நேரங்கள்ல அவங்களுடைய காலையை வாரி விட்டுரும். பாஜகவிற்கு எதிராக எப்பப்பெல்லாம் இந்த எதிர்கட்சிகள் ஏதாச்சும் ஒரு விஷயத்தை கையில் எடுக்கிறாங்களோ அதுல அவங்க படுதோல்வி அடைகிறாங்க, படுதோல்வி அடைகிறாங்க. அது இந்த சௌகிதார் சோர் விஷயமாகட்டும், ரஃபேல் ஊழல் குறித்து பேசினதாகட்டும், மோடிகள் எல்லாருமே திருடர்கள்னு சொன்னதாகட்டும், விவசாயிகள் போர்வையில இந்த இடைத்தரகர்கள் போராட்டம்லாம் பண்ணாங்க இல்லையா, அவங்கள தூண்டி விட்டு போராட வச்சதாகட்டும், சிஏக்கு எதிராக பிரச்சாரம் பண்ணதாகட்டும், பப்புஜி அவர்கள் இப்போ சமீப காலமா எப்ப பார்த்தாலும் உளறிட்டு இருக்காரு இல்லையா, இந்த ஜாதி வாரி கணக்கெடுப்பு அதுவாகட்டும், இந்த ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன் அதுவாகட்டும், இப்ப எல்லாருமே இந்த எல்லா எதிர்கட்சியிலுமே மலை மாறி நம்பிட்டு இருந்த இந்த தேர்தல் பத்திர விவகாரமாகட்டும், எல்லாத்திலுமே இந்த எதிர்கட்சிகள் தோல்வியை தான் பார்த்திருக்காங்க, தோல்வியை மட்டும் தான் சந்திச்சுட்டு இருக்காங்க. இவங்க இந்த மாதிரியான விவகாரங்கள்ல தோல்வி மட்டும் அடையல, படுதோல்வி மட்டும் அடையல, இவங்க இந்த விவகாரத்துல மாட்டிக்கிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் போதாதுன்னு புதுசா சில பிரச்சனைகளை அவங்க மாட்டிட்டு இருக்காங்க. தமிழக ஊடகங்களை வந்த சில செய்திகள் உங்களுக்காக எடுத்து வச்சிருக்கேன். அதை ஒன் பை ஒன் இங்க சைட்ல போற தயவு செய்து பாருங்க. பிடிஐல வந்த செய்தி இது. D M K received six fifty six point five crore through electoral bonds, including five nought nine crores from lottery king Santiago Martin's Future Gaming E C data. E C டேட்டானா election commission அவங்க இந்த டேட்டாவை கொடுத்துருக்காங்க. டிஎம்கே அறுநூத்தி ஐம்பத்தி ஆறு கோடி ரூபாவை இந்த எலக்டரல் பாண்ட் மூலமா வாங்கியிருக்காங்க. அதுல ஐநூத்தி ஐநூத்தி ஒன்பது கோடி இந்த லாட்ரி மார்டின் இருக்கார் இல்லையா, அவர் தான் திமுகவிற்கு கொடுத்திருக்காரு. அடுத்து பாருங்க, இது புதிய தலைமுறையில வந்தது. திமுகவுக்கு ஐநூத்தி ஒன்பது கோடி தந்த ஃபியூச்சர் கேமிங். திமுக பெற்ற ரூபாய் அறுநூத்தி ஐம்பத்தி ஆறு புள்ளி ஐந்து கோடியில் ரூபாய் ஐநூத்தி ஒன்பது கோடியை மார்டினின் ஃபியூச்சர் கேமிங் நிறுவனம் தந்துள்ளது. தேர்தல் பத்திரங்கள் வாயிலாக காங்கிரஸ் கட்சி ரூபாய் ஆயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி நான்கு புள்ளி மூன்று ஐந்து கோடியை பெற்றுள்ளது இந்திய தேர்தல் ஆணையம். இந்த காங்கிரஸ் இருக்கு பாத்தீங்களா, இவங்க பெருசா இந்தியால ஆட்சியில இல்ல, அவங்க பெருசா பவர்ல இல்ல. ஆனா அவங்க பாருங்க ஆயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி நாலு கோடி ரூபாய் வாங்கியிருக்காங்க. திமுக தமிழகத்தை மட்டும்தான் ஆட்சி பண்றாங்க. ஆனா திமுக அறுநூத்தி ஐம்பத்தி ஆறு கோடி ரூபாய் இந்த தேர்தல் பத்திரம் மூலமா வாங்கியிருக்காங்க. அதுல ஐநூத்தி ஒன்பது கோடி ரூபாய் இந்த லாட்ரி மார்டின் அப்படிங்கிற ஒரே ஒரு நபர் மட்டும் கொடுத்திருக்காரு. அடுத்து பாருங்க, ஒரே ஆண்டில் திமுகவுக்கு மார்டின் இருநூத்தி நாற்பத்தி ஒன்பது கோடி. ஆட்சிக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு நிதியாண்டில் முன்னூத்தி ஆறு கோடி ரூபாய் தேர்தல் பத்திரங்கள் மூலம் நிதியாக பெற்றுள்ளது திமுக. அதில் இருநூத்தி நாற்பத்தி ஒன்பது கோடி ரூபாய் லாட்ரி மார்டின் ஃபியூச்சர் கேமிங் நிறுவனத்திடமிருந்து பெறப்பட்டுள்ளது. அப்படியே இதையும் பாருங்க, திமுகவுக்கு லாட்ரி மார்டின் ஐநூத்தி ஒன்பது கோடி. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை லாட்ரி மார்டின் ஃபியூச்சர் கேமிங் நிறுவனத்திடமிருந்து ஐநூத்தி ஒன்பது கோடி ரூபாய் தேர்தல் பத்திரங்கள் மூலம் நிதியாக பெற்றுள்ளது திமுக. தேர்தல் ஆணையம் வெளியிட்டுள்ள விவரங்களில் அம்பலம். ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுனா கடந்த நாடாளுமன்ற தேர்தல் இருக்கு இல்லையா, அப்போத்துல இருந்து இப்ப வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு வருஷம் அஞ்சு ஆறு வருஷத்துல இவ்வளவு கோடி ரூபாவை இந்த லாட்ரி மார்டின் அப்படிங்கிற ஒரே ஒரு நபர் திமுகவிற்கு கொடுத்திருக்காரு. அப்புறம் இதை பாருங்க, இவரு ஷபீர் அகமது, தமிழ்ல இருக்கக்கூடிய இந்த நியூஸ் மினிட்ஸ் இருக்கு இல்லையா, அதுல இருக்கக்கூடியவர். இவர் பாருங்க, biggest donor of D M K is lottery king Santiago Martin company future gaming and hotel service private limited. Martin has donated more than five hundred crore to D M K through electoral bonds. இந்த ட்வீட் இருக்கு இல்லையா, இதை தயவு செய்து நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இது பற்றி நான் உங்களுக்கு பின்னாடி ஒரு விஷயத்த சொல்றேன். அடுத்ததாக தமிழ் ஹிந்துல வந்து தமிழ் தி ஹிந்துல வந்த செய்தியை பாருங்க. தேர்தல் பத்திர புதிய விவரங்கள் வெளியீடு. லாட்ரி மார்டின் நிறுவனத்திடம் ஐநூத்தி ஒன்பது கோடி ரூபாய் பெற்ற திமுக. இது பாருங்க, தினமலர்ல வந்தது. தேர்தல் பத்திரம் திமுக யாரிடம் எவ்வளவு பெற்றது? இந்த தினமலர்காரன் சும்மாவே திமுக வச்சு செய்வான். இதுல இப்படிப்பட்ட ஒரு விவகாரத்துல திமுக மாட்டிருக்கும் போது அதை பற்றி விலாவரியா பேசாம இருப்பானா? அதுதான் இதுல பண்ணியிருப்பான். Future gaming and hotel service அது பாத்தீங்கன்னா ஐநூத்தி ஒன்பது கோடி. மெகா இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அவங்க நூத்தி அஞ்சு கோடி. இந்தியா சிமெண்ட்ஸ் அவங்க பதினான்கு கோடி. சன் டிவி பாத்தீங்கன்னா பத்து கோடி ரூபாய். திரிவேணி பாத்தீங்கன்னா எட்டு கோடி ரூபாய். ராம்கோ சிமெண்ட்ஸ் பாத்தீங்கன்னா அஞ்சு கோடி ரூபாய். ஐஆர்எஃப் பாத்தீங்கன்னா ரெண்டு கோடி ரூபாய். எல்எம்டபிள்யூ பாத்தீங்கன்னா ஒன் பாயிண்ட் ஃபைவ் க்ரோர் கொடுத்துருக்காங்க. அப்புறமா அப்போலோ பாத்தீங்கன்னா ஒரு கோடி ரூபாய். பிர்லா பாத்தீங்கன்னா ஒரு கோடி ரூபாய். இவ்வளோ கோடிகளை இவ்வளோ பேர்கிட்ட இருந்து திமுக இந்த தேர்தல் பத்திரம் மூலமா வாங்கியிருக்காங்க. இந்த ரெண்டு நாள் மூணு நாளைக்கு முன்னாடி வரைக்கும் இந்த தேர்தல் பத்திர விவகாரம் குறித்து இவங்க எல்லாம் எப்படி பேசிட்டு இருந்தாங்க. ஆனா பாருங்க, சைலண்டா இவ்வளோ கோடிகளை இவங்க வாங்கியிருக்காங்க. அடுத்து பாருங்க, இந்த ஜெய்ப்பூர் டைலாக்ஸ் சொல்லிட்டு ஒரு பேஜ் ஒன்று இருக்கு. அவங்க என்ன போட்டிருக்காங்கன்னா, big breaking, C S K team and its parent company India Cements have donated eight crore to D M K and five crore to A O அதிமுகவுக்கும் இவங்க காசு கொடுத்துருக்காங்க போல. அதிமுகவுக்கு அஞ்சு கோடி ரூபாய் கொடுத்துருக்காங்க, திமுகவிற்கு எட்டு கோடி ரூபாய் கொடுத்துருக்காங்க இந்த தேர்தல் பத்திரங்கள் மூலமா. அடுத்து பாருங்க, அப்துல் முத்தலாஃப் இவர் பாத்தீங்கன்னா இந்த சவுக்கு மீடியா சொல்லிட்டு ஒரு சேனல் இருக்கு இல்லையா, நம்மளுடைய டுபாக்கூர் டுபுக்கு சங்கர் சேனல், அதுல வரக்கூடிய இவர் பாத்தீங்கன்னா அவருடைய பக்கத்துல, அவருடைய ட்விட்டர் பக்கத்துல இது மாதிரியான ஒரு டீட்டெயில் போட்டிருக்காரு. இதுல ஃபர்ஸ்ட் இருக்கக்கூடிய அந்த பத்து பாயிண்ட்ஸ் இருக்கு இல்லையா, அது எல்லாத்தையுமே நாம தினமலர்காரன் போட்டதுலயே பார்த்துட்டோம். அதுக்கப்புறமா இருக்கிறத மட்டும் நம்ம பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபது வரைக்கும் நாற்பத்தி அஞ்சு புள்ளி அஞ்சு கோடி ரூபாய், ரெண்டாயிரத்தி இருபதுல இருந்து இருபத்தி ஒண்ணு வரைக்கும் எண்பது கோடி ரூபாய், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து இருபத்தி ரெண்டு வரைக்கும் முன்னூத்தி ஆறு கோடி ரூபாய், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் நூத்தி எண்பத்தஞ்சு கோடி ரூபாய், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஏப்ரல் இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிப்ரவரி வரைக்கும் நாற்பது கோடி ரூபாய், மொத்தமா அறுநூத்தி ஐம்பத்தி ஆறு புள்ளி அஞ்சு கோடி ரூபாய் திமுக இந்த தேர்தல் பத்திரம் மூலமா வாங்கியிருக்காங்க. இந்த தேர்தல் பத்திர விவகாரம் இங்க பெரிய அளவுல பேசப்பட்டிருக்கும் பொழுது இங்க நிறைய பேர் சொன்ன விஷயம் என்னன்னா, பாஜக பாத்தீங்கன்னா எவ்வளவு ஆயிரம் கோடி ரூபாய் வாங்கியிருக்காங்க, பாஜக பாருங்க அவங்கதான் இந்தியாலே அதிகமா இந்த தேர்தல் பத்திரம் மூலமா காசு வாங்கியிருக்காங்க, பாஜக ஊழல் பண்ணிருக்கு, பாஜக ஸ்கேம் பண்ணிருக்கு, அது இது சொல்லிட்டு என்னென்னத்தையோ பேசிட்டு வந்துட்டு இருந்தாங்க. அதாவது பாஜக மட்டும்தான் இந்த தேர்தல் பத்திரம் மூலமா காசு வாங்கியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரிதான் இங்க இருக்கக்கூடியவர்கள்லாம் பேசிட்டு இருந்தாங்க. அதுல முக்கியமா இந்த திமுகவிற்கு பயங்கரமா ஜிங்சா கடிக்கக்கூடிய இந்த ஊபி ஊடகவாதிகள் இவங்க எல்லாருமே அப்படிலாம் பேசிட்டு இருந்தாங்க. அவங்க வச்சிருக்கக்கூடிய சேனல்கள்ல அதை மாதிரி எல்லாம் பேசிட்டு இருந்தாங்க. ஐயோ பாஜக பாருங்க எது மாதிரி பண்ணுது, ஐயோ பாஜக பாருங்க ஊழல் பண்ணுது, ஐயோ பாஜக பாருங்க எவ்வளவு கோடியை வாங்கியிருக்காங்க, மிரட்டி உருட்டி எல்லாம் வாங்கியிருக்காங்க, இடி ரைடு எல்லாம் பண்ணி ஐடி ரைடு எல்லாம் பண்ணி எப்படி எல்லாம் காசு வாங்கியிருக்காங்க பாருங்க அப்படிங்கிற மாதிரி உருட்டு உருட்டு உருட்டுன்னு உருட்டிட்டு இருந்தாங்க. முக்கியமா இந்த தேவேந்திரன் பழனிசாமி அப்படிங்கிற ஒரு கேரக்டர், அந்த கேரக்டரை பத்தி நான் உங்களுக்கு பின்னாடி சொல்றேன். இவ்வளவு பேரு இத மாதிரி எல்லாம் பேசிட்டு இருந்தாங்க ரெண்டு நாள் முன்னாடி வரைக்கும் தான், ரொம்ப முன்னாடி எல்லாம் கிடையாது, ரெண்டு நாள் முன்னாடி வரைக்கும் அப்படி பேசிட்டு இருந்தாங்க. இப்போ திமுக வாங்கின விஷயம் எல்லாமே வெளியே வந்துருச்சு. ஆனா இப்போ இதை பற்றி யாரும் பேசவே இல்லை, வாயை திறக்கவே இல்லை, கப்சிப்புன்னு இருக்காங்க, அமைதியா இருக்காங்க, ஒருத்தவங்களும் இது குறித்து பேசவே இல்லை. இப்ப திமுக இது மாதிரி தொக்கா மாட்டிருக்காங்க இல்லையா, இந்த விவகாரம் குறித்து யார் யாரு என்னென்னலாம் பேசியிருக்காங்க, எப்படிலாம் பேசியிருக்காங்க, எப்படி அவங்களுடைய கருத்துக்களை வெளிப்படுத்திருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இதை பாருங்க. தேர்தல் பத்திரம் அமித்ஷா பதிலடி. முன்னூத்தி மூன்று எம்பிக்களை கொண்டுள்ள பாஜக ஆறாயிரம் கோடிக்கு தேர்தல் பத்திரங்களை வாங்கியுள்ளது. ஆனால் எதிர்கட்சிகளோ வெறும் இருநூத்தி நாற்பத்தி ரெண்டு எம்பிக்களை மட்டுமே வைத்துக் கொண்டு பதினான்காயிரம் கோடிக்கு தேர்தல் பத்திரங்களை வாங்கியுள்ளன. இப்போது சொல்லுங்கள், பாஜகவே அதிகமான தேர்தல் பத்திரங்கள் வாங்கியது என்பது எப்படி உண்மையாகும்? முழு தகவல்கள் வர தொடங்கும் போது தேர்தல் பத்திரங்களுக்கு எதிராக பேசுபவர்கள் எங்கேயாவது போய் ஒளிந்து கொள்வார்கள். நம்மளுடைய அமித்ஷா அவர்கள் ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு டிவி நிகழ்ச்சியில கலந்துகிட்டாரு. அப்போ இந்த கேள்விக்கான பதிலாக இப்படி ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாரு. நான் இது குறித்து அப்பவே சொல்லியிருந்தேன், இந்த தேர்தல் பத்திர விவகாரங்களா வெளியில வந்ததுக்கு அப்புறமா நான் இதை பத்தி சொல்லியிருந்தேன். எம்பிக்கள் பாஜக அதிகமா இருக்காங்க, சோ அவங்க இதெல்லாம் வாங்கினது பெரிய விஷயம் கிடையாது. ஆனா எதிர்த்தரப்புல இருக்கக்கூடியவர்கள் அவ்வளவு பவரா இல்ல, அவ்வளவு எம்பிக்களும் அவங்க கிட்ட இல்ல, அவ்வளவு எம்எல்ஏக்களும் அவங்க கிட்ட இல்ல. அப்படி இருக்கும்போது எப்படி அவங்க இவ்வளோ காசு வாங்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி ஒன்று நான் கேட்டிருந்தேன். நம்முடைய அமித்ஷா அவர்கள் அதே மாதிரியான ஒரு விஷயத்தை தான் இதுலயும் சொல்லியிருக்காரு. அடுத்து பாருங்க, நம்முடைய அமர் பிரசாத் ரெட்டி அண்ணன் அவர் தான் போட்டிருக்காரு. Tamil Nadu has had a complete ban on lottery since two thousand three. D M K received six fifty-six point five crore through electoral bonds, of which five hundred nine crore came from lottery Martin. C M Stalin, can we call D M K as lottery D M K? அப்படிங்கிற மாதிரி அமர் பிரசாத் ரெட்டி என்ன சொல்லிக்கிறாரு. தமிழகத்துல ரெண்டாயிரத்தி மூணுல இருந்து இந்த லாட்ரி இந்த லாட்ரி மாதிரியான விஷயங்கள்லாம் கம்ப்ளீட்டா பேன் பண்ணிட்டாங்க. ஆனா திமுக அறுநூத்தி ஐம்பத்தி ஆறு கோடி ரூபாவை இந்த எலக்டரல் பாண்ட் மூலமா வாங்கியிருக்காங்க. அதுல ஐநூத்தி ஒன்பது கோடி ரூபாய் இந்த லாட்ரி மார்டின் கிட்ட இருந்து வாங்கியிருக்காங்க. அதனால நாம திமுகவை லாட்ரி திமுக லாட்ரி திமுகன்னு கூப்பிடலாமா அப்படிங்கிற ஒரு கேள்வியை கேட்டிருக்காரு. அடுத்து இதை பாருங்க, தமிழக பாஜகவை சேர்ந்த திரு எஸ் ஜி சூர்யா அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, விசிகாவை சார்ந்த ஆதவ் அர்ஜுனா அவர்களின் மாமனார் லாட்ரி மார்டினிடமிருந்து அறிவாலயம் ஐநூத்தி ஒன்பது கோடி பெற்றுள்ளது. சூதாட்ட தடை செய்யப்பட்ட மாநிலத்திலேயே சூதாட்டம் மூலம் பணம் பெற்றுள்ளனர். அன்று போதைப் பொருள்களால் வந்த பணத்தை உதயநிதி ஸ்டாலின் பெற்றுள்ளார் என்று ஜாஃபர் சாதிக் ஜாஃபர் சாதிக் வாக்குமூலம். இன்று சூதாட்டத்தினால் திமுகவிற்கு பணம், மக்கள் விரோத ஆட்சி நடத்தும் திமுகவை புறக்கணிப்போம், எலக்டரல் பாண்ட் லாட்ரி அப்படி மாதிரி போட்டு வச்சிருக்காரு. அண்ட் ஆல்சோ ஒரு இமேஜையும் அவர் ஆட் பண்ணிருக்காரு. தேர்தல் பத்திரம் மூலமாக லாட்ரி மார்டினிடம் திமுக பணம் பெற்ற விவரங்கள் இருபத்தி மூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபது முதல் இருபத்தி ஒன்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபது அந்த இடைப்பட்ட நாட்கள்ல பாத்தீங்கன்னா future gaming and hotel service அப்படிங்கிற ஒரு நிறுவனத்திடமிருந்து ஒன்று பத்து நூறு ஆயிரம் பத்தாயிரம் லட்சம் பத்து லட்சம் கோடி பத்து கோடி அறுபது கோடி ரூபாய் வாங்கியிருக்காங்க. அப்புறம் அஞ்சு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு அப்போத்துல இருந்து பதினொன்னு ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அப்போ வரைக்கும் மறுபடியும் அதே ஃபியூச்சர் கேமிங் அண்ட் ஹோட்டல் சர்வீஸ்ல இருந்து, ஓ இது மொத்தமாவே அவங்க கிட்ட இருந்தா வாங்கியிருக்காங்க போல. இதுல பாத்தீங்கன்னா ஒன்று பத்து நூறு ஆயிரம் பத்தாயிரம் லட்சம் கோடி நூறு கோடி இருநூத்தி நாற்பத்தி ஒன்பது கோடி ரூபாய் வாங்கியிருக்காங்க. அப்புறம் பதினொன்றாம் தேதி நாலாம் மாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருந்து பன்னெண்டாம் தேதி பத்தாம் மாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரைக்கும் நூத்தி அறுபது கோடி ரூபாய் வாங்கியிருக்காங்க. பத்து நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அப்போ பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நாற்பது கோடி ரூபாய் வாங்கியிருக்காங்க. அப்போ ஒட்டுமொத்தமா ஐநூத்தி ஒன்பது கோடி ரூபாய் இந்த லாட்ரி மார்டின் இடமிருந்து திமுக வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம எஸ் ஜி சூர்யா அண்ணன் சொல்லிக்கிறாரு. அடுத்ததாக இந்த ஒரு ஸ்கிரீன்ஷாட்டை கொஞ்சம் பாருங்க. ஐநூறு கோடி தேர்தல் நிதி சிக்கிய மார்டின் சிக்கலில் திமுக. இது பாத்தீங்கன்னா ஜூனியர் விகடன்ல வந்த ஒரு ஆர்டிக்கல்.
திமுக குறித்து ஜூனியர் விகடன்ல இந்த மாதிரியான ஒரு ஆர்டிகல் ஒன்று வெளியிட்டிருந்தாங்க. அதாவது லாட்ரி மார்டின் கிட்ட இருந்து திமுக ஐநூறு கோடி ரூபாய் தேர்தல் நிதியா வாங்கியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க கிரவுண்ட் ஒர்க் பண்ணி ரிசர்ச் பண்ணி ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாங்க. அது குறித்து நான் உங்களுக்கு பின்னாடி சொல்றேன், ஏன்னா சூப்பரான ஒரு மேட்டர் இருக்கு, அதை நான் உங்களுக்கு பின்னாடி சொல்றேன். அடுத்து பாருங்க, கிருஷ்ணகுமார் முருகன், இவரு தமிழக பாஜகவை சேர்ந்தவர் தான். இவர் பாத்தீங்கன்னா லாட்ரி மார்டின் தயவில் தான் திமுக என்ற கட்சி இதுவரை செயல்பட்டுள்ளது. திமுக தேர்தல் பத்திரம் மூலமாக பெற்ற அறுநூத்தி முப்பத்தி ஒன்பது கோடியில் ஐநூத்தி ஒன்பது கோடி ரூபாய் லாட்டரி மார்டின் வந்து பெற்றது அம்பலமாகியுள்ளது. எந்த தப்புமே செய்யாத ஆளுநரை ரம்மி ரவி என்று ஏளனம் செய்தார்கள். இப்போது மு க ஸ்டாலினை ரம்மி ஸ்டாலின் என்று அழைக்கலாமா? மோடிஃபைடு டிஎன் அப்படிங்கிற ஒரு ஹேஷ்டாகோட இந்த ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. அண்ட் ஆல்சோ அந்த தேர்தல் பத்திரம் மூலமா இவ்வளவு காசு வாங்கியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு டாக்குமெண்ட் ரிலீஸ் பண்ணாங்க இல்லையா, அந்த டாக்குமெண்ட்ஸையும் இவர் ஆட் பண்ணியிருக்காரு. இப்போ திமுக இதை மாதிரி ஆதாரத்தோட பயங்கரமா மாட்டியிருக்காங்க. ரெண்டு நாள் முன்னாடி வரைக்கும் உத்தம புத்திரர்கள் மாதிரி பேசிட்டு இருந்தவங்க இப்போ இது குறித்து யாரும் பேசவே இல்லை. முக்கியமா இந்த ஊபி ஊடகவாதிகள், இந்த ஊபி ஊடகவாதிகள் யாரும் இதை பத்தி பேசவே இல்லை, மூச்சு விடலை. உங்களுக்கு இப்போ இங்க ஒரு ஸ்கிரீன்ஷாட் ஒன்று போடுறேன், தயவு செய்து பாருங்க. இதுக்கு முன்னாடி நாம ஷபீர் அகமதுடைய ஸ்கிரீன்ஷாட் பார்த்தோம் இல்லையா, அதுதான் மறுபடியும் அதை போடுறேன், தயவு செய்து பாருங்க. Biggest donor of D M K is Lottery King Santiago Martin Company Future Gaming and Hotel Service Private Limited. Martin has donated more than five hundred crores to D M K through electoral bonds. ஓகேங்களா, சிம்பிளா அவர் இந்த ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு பாருங்க. ரெண்டு நாள் முன்னாடி நம்மளுடைய ஷபீர் அகமது இந்த தேர்தல் பத்திரங்கள் மூலமா வாங்கின நிதி குறித்து எப்படி அவரு ட்வீட் போட்டிருக்காரு அப்படிங்கிறத பாருங்க. ஓடவும் முடியாது, ஒளியவும் முடியாது. Reveal unique numbers of electoral bonds a Supreme Court. Hashtag electoral bond scam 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 ஸ்கேம்னு போட்டிருக்காரு. அதாவது இவரு ரெண்டு நாள் மூணு நாள் முன்னாடி வரைக்கும் ஊழல் பண்ணிட்டாங்க, பாஜக ஸ்கேம் பண்ணிட்டாங்க, இந்த தேர்தல் பத்திரம் மூலமா காசை கொள்ளடிச்சிருக்காங்க, பயமுறுத்தி அவங்க மீது ரைடு நடத்தி அவங்க கிட்ட இருந்து காசை புடுங்கி இருக்காங்க அப்படிங்கிற மாதிரிலாம் ஷபீர் அகமது மட்டும் கிடையாது, ஷபீர் அகமது மட்டும் கிடையாது, இவரை மாதிரி இருக்கக்கூடிய பல ஊபி ஊடகவாதிகள் அப்படிதான் உருட்டிட்டு இருந்தாங்க. இந்த மாதிரி பல கேடுகெட்ட ஊபி ஊடகவாதிகள் இவங்க எல்லாருமே இத மாதிரிதான் பாஜக குறித்து பேசும்போது வாய் கிழிய கிழிய பேசிட்டு இருந்தாங்க. இப்போ திமுகவுடைய விவகாரம் வெளியில வந்ததுக்கு அப்புறமா யாரும் இதை பத்தி பேசவே இல்லை, அமைதியா இருக்காங்க, மூச்சு விடல. இந்த திமுக ஆண்டா பொரோட்டா வச்சு சீப்பு செந்தில் இருக்கான் பாத்தீங்களா, அவன் இதை பத்தி ஒரு உருட்டு ஒண்ணு உருட்டிருந்தான் பாருங்க, அதை மட்டும் நான் மறக்கவே மாட்டேன். நீங்களும் அதை தயவு செய்து பாத்துருங்க.
தேர்தல் நிதி பத்திரங்களை திமுக ஆதரிக்கிறதா எதிர்க்கிறதா, காங்கிரஸ் ஆதரிக்கிறதா எதிர்க்கிறதா?
எதிர்த்துக்கிட்டே ஏன் வாங்கணும்?
எனக்கு இது புரியவே இல்லை சார். நான் இப்படி வரேன் சார். இந்து சமய அறநிலையத்துறையோட கட்டுப்பாட்டில் கோயில் இருக்குது, இந்து சமய அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் தான் கோயில் இருக்குது.
ம்.
ஒரு பாஜக காரனும் கோயிலுக்குள்ள வரக்கூடாது. எதிர்த்துக்கிட்டே ஏன் கோயிலுக்குள்ள வர?
டேய் ஏண்டா, உன்னோட லாஜிக் படியே நான் வரேன்டா, உன்னோட லாஜிக் படியே நான் வரேனே. ஹிந்துக்களுடைய பண்டிகைகளுக்கு நீங்க வாழ்த்து சொல்ல மாட்டீங்க, சனாதன தர்மத்தை ஒழிப்போம்னு சொல்லி நீங்க மாநாடு நடத்துவீங்க. அதுக்கப்புறமா கேள்விகள் கேட்டா சனாதன தர்மம் வேறு ஹிந்து மதம் வேறுன்னு சொல்லி உருட்டுவீங்க. ஆனா நீயே ஒரு வீடியோல சொல்லியிருக்க, சனாதன தர்மமும் இந்து மதமும் ஒண்ணுதான் அப்படிங்கிறத நீயே சொல்லியிருக்க. உங்களுக்கு தான் ஹிந்து மதமே பிடிக்கல, அப்புறம் எதுக்கு நீங்க தமிழகத்துல இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த இல்ல ஒட்டுமொத்தம்லாம் சொல்ல முடியாது, எந்த கோவிலுக்கு சொத்து அதிகமா இருக்கோ காசு அதிகமா வருதோ அந்த கோவில்களையும் அதனுடைய சொத்துக்களையும் நீங்க ஏன் இந்து அறநிலையத்துறை அப்படிங்கிற ஒரு டிபார்ட்மெண்ட் கீழே உங்களுடைய கட்டுப்பாட்டின் கீழே வச்சிருக்கீங்க? உங்களுக்கு தான் பிடிக்காதுல்ல, அப்புறம் எதுக்கு நீங்க ஹிந்து கோயில்களை கையில வச்சிருக்கீங்க? இந்து மதம் வேண்டாமா, ஆனா ஹிந்து மத கோயில்கள்ல இருந்து வரக்கூடிய வருமானம் மட்டும் வேணுமா? என்ன நியாயம் அண்டா இது? என்ன நியாயம் இது? இந்த திமுக அண்டா பரோட்டா வச்சு சிபி சுந்தர் கூட ஒருத்த உட்காந்துட்டு இருக்கான் பாத்தீங்களா, இந்த தேவேந்திரன் பழனிசாமி. இவன் ரெண்டு நாள் மூணு நாள் முன்னாடி இந்த தேர்தல் பத்திர விவகாரம் வரும்போது அவனுடைய ட்விட்டர் பக்கத்துல ஒரு போஸ்ட் ஒண்ணு போட்டிருந்தான். இந்த விவகாரங்கள்லாம் பார்க்கும்போது நெஞ்சு வலிக்குது, தலை வலிக்குது அப்படிங்கிற மாதிரி பொம்பளை மாதிரி எழுதிருந்தான். இப்ப எங்கடா போன தேவேந்திரன் பழனிசாமி, இதெல்லாம் பார்க்கும்போது உனக்கு தலை வலிக்கலையா, நெஞ்சு வலிக்கலையா, கால் வலிக்கலையா? இவனுங்களை பாருங்க எவ்வளவு பெரிய ஹிப்போகிரேட்ஸா இருக்கானுங்க. பாஜக இந்த தேர்தல் பத்திரம் மூலமா காசை வாங்கினா அது ஸ்கேமா, ஊழலாம். ஆனா திமுக வாங்கினா அது நிதி, நன்கொடை, கட்சி வளர்ச்சிக்காக இவங்க நிதி கொடுத்துருக்காங்க, நாங்க அதை தான் வாங்கியிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்களாமா. அடுத்ததாக இங்க ஒரு ஸ்கிரீன்ஷாட் ஒன்று போடுறேன், தயவு செய்து பாருங்க. நம்ம கிட்ட விகடன் பத்தி சொல்லியிருந்தேன் பாத்தீங்களா, அதை பத்தி நான் உங்களுக்கு பின்னாடி சொல்றேன்னு, அதை பத்தி தான் பார்க்க போறோம். கே எஸ் ராதாகிருஷ்ணன் அப்படிங்கிற ஒரு நபர் தான் இந்த ஒரு பதிவு போட்டிருந்தாரு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் நான் திமுக கட்சிக்காக மார்டினிடமிருந்து ஒரு ரூபாய் கூட வாங்கவில்லை, ஐநூறு கோடி வாங்கியதாக விகடன் நிரூபிக்கவில்லை என்றால் அவர்கள் மீது ஒரு கோடி ரூபாய் மான நஷ்ட ஈடு போடுவேன். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல திமுக ஜூனியர் விகடன் மீது இது மாதிரியான ஒரு விஷயத்த பண்ணியிருந்தாங்க. இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல திமுக மார்டின் அவர்களிடம் தேர்தல் செலவுக்காக ஐநூறு கோடி ரூபாய் பணம் வாங்கினார்கள். Hashtag D M K files, hashtag DMK அப்படி மாதிரி போட்டிருக்காரு. அண்ட் ஆல்சோ ஒரு ரெண்டு இமேஜஸ் ஆட் பண்ணியிருந்தாரு. ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா இந்த லாட்ரி மார்டின் இருக்கார் இல்லையா, அவரு நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் கூட இருக்கிற மாதிரியான ஒரு புகைப்படம். அடுத்த புகைப்படம் என்னன்னா இங்க சைட்ல போற, தயவுசெய்து அதை பாருங்க. பத்திரிகை செய்தி, கழகத் தலைவர் மு க ஸ்டாலின் அவர்கள் ஜூனியர் விகடனில் பொய் செய்தி வெளியிட்ட ஆனந்த விகடன் குழுமத்தின் அச்சகம் மற்றும் வெளியீட்டாளர் மீது ஒரு கோடியே பத்து லட்சம் ரூபாய் நஷ்ட ஈடு கோரி சிவில் வழக்கு தொடர்ந்துள்ளார். கழகத் தலைவர் மு க ஸ்டாலின் அவர்கள் மீது அவதூறு பரப்பும் வகையில் கடந்த ஜூனியர் விகடன் இதழில் பொய் செய்தியை வெளியிட்ட ஆனந்த விகடன் குழுமத்தின் அச்சகம் மற்றும் வெளியீட்டு நிறுவனத்தின் நிர்வாக இயக்குனர் திரு பி ஸ்ரீனிவாசன், இயக்குநர்களான திருமதி ராதிகா ஸ்ரீனிவாசன், திரு குமார் மனோர் வெங்கடேஸ்வரா, ஆனந்த விகடன் பதிப்பகத்தின் ஆசிரியர் திரு எஸ் அறிவழகன் மற்றும் ஜூனியர் விகடன் இதழின் செய்தி ஆசிரியர் திரு பாலகிருஷ்ணன் ஆகியோருக்கு கழகத் தலைவர் மு க ஸ்டாலின் அவர்கள் சார்பில் வில்சன் அசோசியேட்ஸ் அசோசியேட்டின் வழக்கறிஞர் ரிச்சர்ட் வில்சன் நஷ்டஈடு கோரி கடந்த மே ஐந்தாம் தேதி வக்கீல் நோட்டீஸ் அனுப்பினார். அதற்கு இதுவரை விளக்கம் அளிக்காத காரணத்தால் ஆனந்த விகடன் குழு அச்சகத்தார், வெளியீட்டாளர் மற்றும் ஜூனியர் விகடன் இதழ் ஆசிரியர் என எட்டு பேர் மீது கழகத் தலைவர் மு க ஸ்டாலின் அவர்கள் சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு கோடியே பத்து லட்சம் ரூபாய் நஷ்டஈடு அளித்திட வேண்டுமென சிவில் வழக்கினை தொடர்ந்துள்ளார். இத மாதிரியான ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா கடந்த காலங்கள்ல நடந்திருக்கு. அப்பவே ஜூனியர் விகடன் பார்த்தீங்கன்னா இது மாதிரி சொல்லியிருக்காங்க, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலேயே சொல்லியிருக்காங்க, இதை மாதிரி திமுக ஐநூறு கோடி ரூபாய் இந்த லாட்ரி மார்டின் கிட்ட இருந்து வாங்கியிருக்காங்க அப்படின்ட்டு. பட் அப்போ அதை மறுத்து அதை சொன்ன ஜூனியர் விகடன் மீதே பார்த்தீங்கன்னா வழக்கு போட்டிருந்தாங்க. இந்த மான நஷ்ட வழக்கு தான் நினைக்கிறேன் இது நான். இது ஒரு கோடியே பத்து லட்சம் ரூபாய் மான நஷ்ட ஈடு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. பட் இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த தேர்தல் பத்திர விவகாரங்கள் பூதாகரமா வெடிச்சதுக்கு அப்புறமா திமுக லாட்ரி மார்டின் கிட்ட இருந்து எவ்வளவு கோடி வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறது ஆதாரப்பூர்வமா அம்பலமா இருக்கு. நீங்களே அது எல்லாத்தையுமே பார்த்திருப்பீங்க. இப்போ இதை பத்தி நீங்க என்ன சொல்றீங்க அப்படிங்கிற மாதிரி இந்த திமுக நிர்வாகிகளை பார்த்து சோசியல் மீடியால எல்லா நெட்டிசன்களும் கேள்வி கேட்கறாங்க. ஏன்னா இது மாதிரியான ஆதாரங்கள் வெளிவந்ததுக்கு அப்புறமா கண்டிப்பா திமுகவிற்கு எதிராக இருக்கக்கூடியவர்கள் இது மாதிரி கேள்வி எழுப்பதான் செய்வாங்க. அதுக்கான பதில் அவங்க சொல்லுவாங்களா சொல்றாங்களா அப்படிங்கிறத பொறுமையா பொறுத்து இருந்து பார்ப்போம். ஸோ ஃபைனலா இப்ப எல்லாருக்குமே புரிஞ்சிருக்கும், பாஜக ஏன் இந்த தேர்தல் பத்திரம் மூலமா நிதி வாங்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கொண்டு வந்தாங்கன்னு. இது எல்லாமே பாஜகவுடைய பிளான், மாஸ்டர் பிளான். பாஜகவை எதிர்க்கிறவங்களுக்கு பாஜக வச்ச பொறி தான் இந்த தேர்தல் பத்திரங்கள். இப்ப பாத்தீங்களா எல்லாருமே மாட்டினாங்க, எல்லாருமே தொக்கா மாட்டிருக்காங்க. இதை பத்தி தான் நம்முடைய அமித்ஷா அவர்கள் அவ்வளோ தெளிவா பேசியிருந்தாரு. அதையும் நான் உங்களுக்கு காமிச்சிருந்தேன். இவங்க எல்லாருமே இந்த தேர்தல் பத்திரங்களுக்கு எதிராக பேசிட்டு இருந்தவங்க தான். ஆனா இவங்களே தான் இந்த தேர்தல் பத்திரம் மூலமா கோடி கோடியா கோடி கோடியா கோடி கோடியா வாங்கியிருக்காங்க. தேர்தல் பத்திர விவகாரம் இப்போ சமீபத்துல வரும்பொழுது இவங்க எல்லாருமே, இந்த எதிர்கட்சிகள் எல்லாருமே பாஜகவிற்கு எதிராக பயங்கரமான அரசியலா பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா இந்த தேர்தல் பத்திரமுடைய ஒட்டுமொத்த விவகாரமும் இப்ப வெளியே வந்ததுக்கு அப்புறமா அமைதியா இருக்காங்க. ஏதோ ஒரு படத்துல ஒரு டைலாக் ஒன்று வரும்ல, லட்டுல வச்சு நினைச்சியா நட்டுல வச்சுக்கிட்டு, அத மாதிரி பாஜக ஆப்ப இந்த தேர்தல் பத்திரங்களை தான் வச்சிருக்காங்க. இந்த மேட்டரால இப்ப என்ன ஆகுதுன்னா, இவங்களால இந்த சிஏக்கு எதிராக பேச முடியல, ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன் இதுக்கு எதிராக பேச முடியல, ஏன் இந்த தேர்தல் பத்திரங்கள் பத்தி அவங்களால பேச முடியல. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையை உருவாக்கி பாஜக எல்லாருமே சிக்க வச்சிருக்கு. இந்த சக்கர வியூகத்துல மாட்டின சட்டம் மாதிரி எல்லாருடைய சட்டையும் கீஞ்சி போச்சு. உமர் அப்துல்லா இருக்கார் இல்லையா, அவரு ரொம்ப அழகா ஒரு விஷயத்த ஒண்ணு சொல்லியிருந்தாரு. மோடிக்கு எதிராக அவரை பர்சனல் அட்டாக் பண்ற மாதிரி ஏதாச்சும் ஒரு காரியத்தை நாங்க பண்ணோம்னா அது பெருசா சக்சஸ்ஃபுல்லே ஆகுறது இல்ல, அது மறுபடியும் பூமராங் மாதிரி எங்களையே வந்து அடிக்குது. நாங்க என்ன ஸ்டெப் எடுத்தாலும் நாங்க எடுக்கிற ஸ்டெப் எங்களுக்கு எதிராகவே போய் முடிஞ்சிருது அப்படிங்கிற மாதிரி ரொம்ப தெளிவா சொல்லியிருந்தாரு. அது மட்டும் இல்லாம இதுக்கப்புறமா மோடி அவர்களுக்கு எதிராக பர்சனல் அட்டாக்ல யாரும் இறங்காதீங்க அப்படிங்கிற ஒரு அட்வைஸையும் போட்டிருந்தாரு.
இந்த உமர் அப்துல்லா. இந்த உமர் அப்துல்லா யார் தெரியுங்களா? காஷ்மீருடைய முன்னாள் முதலமைச்சர். So this is the situation of இந்த புள்ளி வச்ச கூட்டணி. பாவம், இவங்களை பாக்குறதுக்கு உண்மையிலேயே பாவமா தான் இருக்கு. என்ன பண்ண போறாங்க, பாஜகவிற்கு எதிராக என்ன சொல்லி தெருவுல இறங்கி மக்கள் கிட்ட ஓட்டு கேட்க போறாங்க அப்படிங்கிறத பொறுமையா பொறுத்திருந்து பார்ப்போம். ஸோ அவ்வளவுதாங்க இன்னைக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த சந்திக்கிறேன். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.